நான் உங்கள் செங்கம் ராஜாராம், தமிழக முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர். மாநில மற்றும் மாநில அணி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், நாம் சென்ற வாரம் திருவண்ணாமலையில ஒன்று கூடி கட்சியின் அடுத்த கட்ட வளர்ச்சி குறித்து பேசினோம், முறையாக பணியேற்றுக் கொண்டோம். சட்டமன்ற தேர்தல் என்பது வெகு விரைவாக இன்னும் அறுபது நாட்களே உள்ளன முறையான அறிவிப்பு வருவதற்கு. அதற்குள்ளாகவே நாம் சென்னை மண்டலம், கொங்கு மண்டலம், மத்திய மண்டலம், தென் மண்டலம் கூட்டத்தை நடத்தி முடிக்க வேண்டும். அதை தாண்டி ஆளுகின்ற, ஆள நினைக்கின்ற கட்சிகளுக்கு இணையாக ஒரு செயற்குழு பொதுக்குழுவை நாம் நடத்த வேண்டும். அது பிப்ரவரி பதினஞ்சு தேதிக்குள்ளாகவே நடத்தி முடிக்க வேண்டிய சூழல் நாம் உள்ளோம். பணியேற்று சென்றிருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், உங்களுக்கு நான் கொடுத்த படிவத்தை முறையாக புகைப்படத்தை ஒட்டி அவர் விலாசத்தை பதிவு செய்து, பதவியை அதில் பதிவு செய்து தலைமைக்கு ஒரு வாரத்துக்குள்ளாகவே கொடுத்திட வேண்டும். செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அந்த பகுதி பொறுப்பாளர்களை அழைத்து வர வேண்டும். நாம் அடுத்த கட்ட வளர்ச்சி குறித்து அடுத்த கட்டமான சட்டமன்ற தேர்தல் இருக்கிறது, உள்ளாட்சி தேர்தல் இருக்கிறது, கட்சி வளர்ச்சி இருக்கிறது. இப்படி அடுத்த கட்ட பணிகள் என்பது தொடர்ச்சியாக நமக்கு வேலைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் கட்சியை துவங்கி அறுபது நாட்கள் தான் ஆகிறது. கட்சி தமிழ்நாடெங்கும் சென்று இருக்கிறது, சென்றடைந்திருக்கிறது, பரவலாக மக்களிடம் பேசப்பட்டு வருகிறது. அதில் குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்கள் தங்கள் பதியிலே பகுதியிலே போஸ்டர் ஒட்டியிருக்கிறார்கள், வலைதளம் மூலமாக விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இருந்தாலும் இந்த சமுதாயத்திற்கான அரசியல் அங்கீகாரத்தை பெறுவதற்கு முறையான கட்டமைப்பு அவசியம் என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லி வருகின்றேன். அந்த கட்டமைப்பை மாவட்ட செயலாளர்கள் உடனடியாக தங்களது மாவட்டத்தில் உள்ள பதவிகளை பூர்த்தி செய்து தலைமைக்கு தாருங்கள். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை சென்னை மண்டல கூட்டம் இருப்பதாக தெரிகிறது. அந்த மண்டல மாநில நிர்வாகிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் உடனடியாக பணிகளை தோய்வு இல்லாமல் வேகமாக வளர்ச்சிக்கு வித்திடும் வகையில் செய்ய வேண்டிய காலகட்டத்தில் உள்ளோம். ஆகையாக ஆகையால் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மிக வேகமாக தங்கள் பணிகளை செய்து தமிழக முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் அதிகாரம் பெற்ற கட்சியாக, அரசியல் அதிகாரத்தில் ஒருவரை அமர்த்தி அழகு பார்க்கும் கட்சியாக வர வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் பாடுபட வேண்டும். கூட்டணி என்பது செயற்குழு பொதுக்குழுக்கு பிறகுதான் கூட்டணியா தனித்தா என்ற ஒரு முடிவுக்கு வரும். ஆகையால் பொறுப்பாளர்கள் தங்கள் வேலைகளை மிக வேகமாக செய்து ஒரு வாரத்துக்குள்ளாக தலைமையிடம் அந்த படிவத்தை தருமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.